ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் பொது மன்னிப்பு வழங்கப்பட்ட ஒரு விடயம் இப்பொழுது மிக பெரும் சர்ச்சையை உருவாக்கி இருக்கிறது. இது என்ன? நேர்மையான ஆட்சி, சட்டத்தின் அடிப்படையில் அத்தனை விடயங்களும் நடைபெறும் என்று குறிப்பிட்ட ஜனாதிபதியின் ஆட்சியிலா இப்படியான ஒரு விடயம், இப்படியான ஒரு முறைகேடு இடம்பெற்றிருக்கிறது என்று எங்கள் மத்தியில் ஆச்சரியம் இருக்கலாம். இது குறித்து இப்பொழுது மூன்று தரப்பின் விளக்கம் கிடைத்திருக்கிறது. அதுபோல ஜனாதிபதி செயலகம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் இது குறித்து விசாரணை நடத்துமாறு முறைப்பாடு செய்திருப்பதுதான் இதில் மிகப்பெரிய வேடிக்கை. இந்த சம்பவம் இலங்கையிலே இருக்கின்ற ஒரு அரசாங்கத்தின் நடைமுறையின் அடிப்படையில், சட்டத்திலே இருக்கின்ற ஒரு விதியின் அடிப்படையில் ஜனாதிபதியினால் சில முக்கியமான நாட்களின் போது பொது மன்னிப்பு வழங்கப்பட்டு சிறு குற்றங்கள் செய்தவர்கள், அதுபோல நீண்ட காலமாக சிறிய குற்றங்களுக்காக தண்டனை அனுபவித்து வருவோர், அபராதங்களை செலுத்த முடியாமல் இருப்போர் ஆகியோருக்கு மன்னிப்பு வழங்கப்படுவதுண்டு. இந்த பட்டியல் எவ்வாறு தயாரிக்கப்படும் என்றால், சிறைச்சாலை திணைக்களத்தினால் பட்டியல் தயாரிக்கப்பட்டு அது நீதி அமைச்சுக்கு அனுப்பப்பட்டு அங்கே பரிசீலிக்கப்பட்டு இறுதியாக ஜனாதிபதியின் செயலகத்துக்கு வரும். அதை பார்த்து அந்த குற்றவாளிகள் யார் யார் விடுவிக்கப்படக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள் என்பதை பார்த்து ஜனாதிபதி கையொப்பமிட்டு பொது மன்னிப்பு வழங்கப்படும். அதன் அடிப்படையில் இம்முறை வெசாக் பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு முன்னூற்று எண்பத்தி எட்டு கைதிகள் நாடு முழுவதும் உள்ள சிறைகளிலிருந்து இவ்வாறு விடுவிக்கப்பட்டார்கள். இலங்கையின் அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் ஜனாதிபதி பொது மன்னிப்பின் கீழே, இலங்கையின் அரசியலமைப்பு சட்டத்தின் கீழே ஜனாதிபதி பொது மன்னிப்பின் அடிப்படையில் இலங்கையின் சுதந்திர தினம், தமிழ் சிங்கள புத்தாண்டு, அதுபோல வெசாக் இந்த நாட்களில் பொது மன்னிப்பு வழங்கப்பட்டு இப்படியான கைதிகள் விடுவிக்கப்படுவதுண்டு. இம்முறை விடுவிக்கப்பட்ட இந்த முன்னூற்று எண்பத்தி எட்டு கைதிகளில் அனுராதபுரம் சிறைச்சாலையில் வங்கியில் புரிந்த ஊழல் குற்றச்சாட்டு ஒன்றின் அடிப்படையில் அண்மையில் ஒரு வாரத்துக்கு முதல் தான் தண்டிக்கப்பட்டிருந்த ஒரு குற்றவாளி டபிள்யூ எம் அதுல திலகரட்ன என்ற பெயருடைய ஒரு வங்கி உத்தியோகத்தர் விடுவிக்கப்பட்டிருந்தார் என்று சொல்லப்படுகிறது. இவருக்கும் ஜனாதிபதி பொது மன்னிப்பின் கீழே விடுதலை வழங்கப்பட்டது. இதுதான் சர்ச்சைக்குரிய விடயமாக இப்பொழுது மாறியிருக்கிறது. இவர் பற்றி நேற்று வெள்ளிக்கிழமை நாடாளுமன்றத்திலே எதிர்த்தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பெர்ரா ஒரு கேள்வி எழுப்பியிருந்தார். வங்கி மோசடி புரிந்து நான்கு மில்லியன் ரூபாய் பொதுமக்களின் பணத்தை மோசடி புரிந்த ஒருவர், ஒரு வாரத்துக்கு முதல் தண்டனை வழங்கப்பட்ட ஒருவர் இவ்வாறு ஜனாதிபதியின் பொது மன்னிப்பின் கீழே இவ்வாறு விடுவிக்கப்பட்டார். யார் இந்த அதிகாரத்தை ஜனாதிபதிக்கு வழங்கியது? இது ஜனாதிபதிக்கு தெரிந்தே நடந்ததா என்று கேள்விகளை எழுப்பியிருந்தார். இது குறித்து தான் இப்பொழுது போலீஸ் திணைக்களம், சிறைச்சாலை திணைக்களம், அதுபோல ஜனாதிபதி ஊடக பிரிவாகின மூன்று விதமான விளக்கங்களை இப்பொழுது வழங்கியிருக்கின்றன. போலீஸ் திணைக்களம் இன்றைய நாளில் வெளியிட்ட ஊடக அறிக்கையின் அடிப்படையில் இது அனைத்தும் சரியான நடைமுறைகளை பின்பற்றி நடந்தது. ஜனாதிபதி பொது மன்னிப்பின் கீழே விடுவிக்கப்பட்டவர்களின் பட்டியலில் இவரது பெயரும் இருந்தது என்று குறிப்பிடுகிறது. சிறைச்சாலைகள் திணைக்களம் குறிப்பிட்டிருக்கின்ற விடயம் இன்னும் கொஞ்சம் வித்தியாசமானதாக இருக்கிறது. சிறைச்சாலை ஊடக பேச்சாளரும் சிறைச்சாலை ஆணையாளர் நாயகமான காமினி பி திசாநாயக்க வெளியிட்டுள்ள அறிக்கையின் அடிப்படையில் இந்த அத்துல திலகரட்ன என்ற குறிப்பிட்ட நபர் ஏற்கனவே விடுவிக்கப்படுகின்ற பொது மன்னிப்பு வழங்கப்படுகின்ற கைதிகளுக்கு பூர்த்தி செய்யப்படுகின்ற நிபந்தனைகளை பூர்த்தி செய்தார் என்ற அடிப்படையிலேயே அவர் ஜனாதிபதியின் பொது மன்னிப்பின் கீழே விடுவிக்கப்பட்டிருந்தார் என்று தன்னுடைய அறிக்கையிலே குறிப்பிடுகின்றார். அவர் தனிப்பட்ட எந்த விதமான செல்வாக்கின் அடிப்படையிலோ இல்லாவிட்டால் தனிப்பட்ட ரீதியாக அவரது பெயர் குறிப்பிடப்பட்டோ விடுவிக்கப்படவில்லை என்றும், நீதிமன்றத்தினால் விடுவிக்கப்பட்ட பட்டியலின் அடிப்படையிலும் அவருக்கு நீதிமன்றத்தில் வழங்கப்பட்ட தண்டனைகளில் தள்ளுபடி இருந்ததன் காரணமாகவும் குறிப்பிட்ட நிபந்தனைகளை பூர்த்தி செய்ததன் அடிப்படையில் அவர் விடுவிக்கப்பட்டிருந்தார் என்று சொல்லி விளக்கத்தை வழங்கியிருக்கிறார். இந்த அறிக்கையின்படி திலகரட்ன என்பவர் சட்டக்கோவை முன்னூற்று எண்பத்தி ஆறாம் பிரிவின் கீழே தண்டனை விதிக்கப்பட்டு இருபது லட்சம் ரூபாய் இழப்பீட்டோடு ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருந்தார். அபராதத்தை செலுத்த தவறினால் ஆறு மாதங்கள் கடுங்காவல் சிறை தண்டனை விதிக்கப்படும் என்று உயர்நீதிமன்றம் அவருக்கு தீர்ப்பு வழங்கியிருந்தது. இந்த வெசாக் பொது மன்னிப்பின் கீழே இவரது அபராதம் ரத்து செய்யப்படுகிறது என்ற அடிப்படையிலே அவர் விடுவிக்கப்பட்டிருந்தார் என்று சொல்லி இங்கே குறிப்பிடப்படுகிறது. ஆனால் மிக பெரும் வங்கி ஊழல் மோசடியில் ஈடுபட்டிருந்த ஒருவருக்கு எவ்வாறு அவருடைய அந்த பெரிய அபராதம் ரத்து செய்யப்பட்டது என்ற கேள்வியை பல பேர் இப்பொழுது எழுப்பியிருக்கின்றார்கள். இது மட்டுமல்லாமல் நேற்றைய நாளில் ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பெர்ரா இது பற்றி கேள்வி எழுப்பும் போது இந்த குறிப்பிட்ட விடுவிக்கப்பட்ட நபருக்கு இன்னும் பல வழக்குகள் இருக்கின்றன, எனவே அவர் எவ்வாறு விடுவிக்கப்பட்டிருந்தார் என்பதற்கான வெளிப்படையான விளக்கத்தை அரசாங்கம் வழங்க வேண்டும். அதுவும் ஜனாதிபதியின் பொது மன்னிப்பின் கீழே விடுவிக்கப்பட்டிருக்கின்ற அந்த அடிப்படையில் ஒரு பெரும் பொறுப்பு நாட்டுக்கு இருக்கிறது. இது பற்றிய வெளிப்படைத்தன்மையை கொண்டு வர வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார். நேற்று அவரது கேள்விக்கு ஆளும் தரப்பிலிருந்து அமைச்சரவை பேச்சாளரோ இல்லாவிட்டால் பொறுப்பான அமைச்சரோ பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரோ எந்த ஒரு பதிலையும் வழங்கியிருக்கவில்லை. இந்த நிலையில் இன்று ஜனாதிபதி ஊடகப் பிரிவு வெளியிட்டிருக்கின்ற விளக்கமானது இன்னும் பெரிய குழப்பத்தையும் பல பேருக்கு ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது. ஜனாதிபதியின் செயலகத்துக்கே தெரியாமல் இந்த விடயம் நடந்திருக்கிறது என்பதுதான் அவர்கள் சொல்லியிருக்கின்ற விளக்கம். குறிப்பாக ஊடகங்களில் வெளியான தகவல், அதுபோல நாடாளுமன்றத்தில் நேற்று நாடாளுமன்ற உறுப்பினர் குறிப்பிட்ட தகவலின் அடிப்படையில் இதிலே மிகப்பெரிய முறைகேடு ஒன்று இடம்பெற்றிருக்கிறது என்ற விடயத்தை அடிப்படையாக கொண்டு தாங்கள் விசாரணைகளை ஆரம்பித்திருப்பதாக அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அரசியலமைப்பின் முப்பத்தி நான்கு ஒன்று சரத்தின் அடிப்படையில் இந்த சிறைச்சாலை கைதிகளுக்கான பொது மன்னிப்பு குறித்த விடயங்கள் பரிசீலிக்கப்படுகின்ற வேளையில் சிறைச்சாலை அதிகாரிகளினால் முதலில் பட்டியல் தயாரிக்கப்படும். அந்த பட்டியல் நீதி அமைச்சுக்கு அனுப்பப்படும். குறிப்பாக அதிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்ற நிபந்தனைகளை பூர்த்தி செய்கின்ற அந்த சிறை கைதிகளின் பட்டியல். அதற்கு பிறகு நீதி அமைச்சு அதை பரிசீலித்து ஜனாதிபதி செயலகத்துக்கு அனுப்பும். அதற்கு பிறகுதான் ஜனாதிபதி தன்னுடைய அனுமதி கையொப்பத்தை இடுவார். இதிலே குறிப்பிடப்பட்ட முன்னூற்று எண்பத்தி எட்டு கைதிகளின் அந்த பட்டியலில் அதுல திலகரட்னவின் பெயர் உள்ளடங்கி இருக்கவில்லை என்பதே ஜனாதிபதி ஊடகப் பிரிவு வெளியிட்டிருக்கின்ற அறிக்கை. கடந்த மே மாதம் ஆறாம் தேதி திகதியிடப்பட்டு தங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ள பரிந்துரை கடிதத்திலே குறிப்பிடப்பட்டுள்ள முன்னூற்று எண்பத்தி எட்டு பேரின் பெயர் பட்டியலில் அத்துல திலகரட்ன என்பவரது பெயர் வங்கி மோசடியில் சம்பந்தப்பட்டவர் என்று தண்டனை அனுபவித்து வந்த அவரது பெயர் உள்ளடக்கப்பட்டிருக்கவில்லை என்றும், இது எவ்வாறு பின்னர் அவரது பெயர் சேர்க்கப்பட்டிருந்தது, எனவே இதிலே இடம்பெற்ற இந்த மோசடி முறைகேட்டுக்கு யார் பொறுப்பு என்பது குறித்து விசாரிக்குமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் வெசாக் பொது மன்னிப்பு பட்டியல் விவரம் தொடர்பாக என்று குறிப்பிடப்பட்டு தங்களால் முறைப்பாடு ஒன்று வழங்கப்பட்டிருப்பதாக அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இதிலே சம்பந்தப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு முறைப்படி தண்டனை கிடைக்கும் என்று தாங்கள் குறிப்பிடுவதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு இன்று வெளியிட்டிருக்கின்ற ஊடக அறிக்கையிலே குறிப்பிட்டிருக்கின்றது. அண்மை காலமாக இந்த அரசாங்கத்துக்கும் சட்டத்தை நடைமுறைப்படுத்துகின்ற அமைப்பான காவல்துறைக்கும் இடையில் ஒரு சிறிய இடைவெளி ஒன்று நிலவிக் கொண்டு வருவதாக சொல்லப்படுகிறது. சில விடயங்களில் குழப்பங்கள் இருப்பதாகவும், சில விடயங்கள் நீதிமன்ற ஆணைப்படி நடக்க வேண்டிய சில விடயங்களில் இடையே இருக்கின்ற இடைவெளி காரணமாக இந்த சட்டங்களை முறையான முறையில் பின்பற்றுவதில் தவறுகள் இழைக்கப்பட்டுக் கொண்டிருப்பதாக விமர்சனங்கள் எழுந்திருக்கும் நிலையில் ஜனாதிபதியின் பொது மன்னிப்பிலேயே இப்படியான முறைகேடு ஒன்று இடம்பெற்றிருக்கிறது, அதிலேயே இப்படியான குழப்பம் நிலவுகிறது என்று வரும்போது இது கட்டாயமாக கவனித்து திருத்தப்பட வேண்டிய ஒன்று. இப்படியான நடவடிக்கைகள் ஒரு ஊழல் புரிந்த ஒருவர் விடுவிக்கப்படுவதிலேயே இருக்கிறது. அதுவும் அவர் எந்த விதமான அரசியல் செல்வாக்கும் இல்லாதவர் என்று சொல்லி கருதப்படும் நிலையில் இருக்கும் போது, போல முன்னைய காலத்திலே அரசியலில் மாபெரும் மோசடி புரிந்த முதலைகள் என்று கருதப்படுகின்ற பல பேரை இந்த அரசாங்கம் கைது செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மக்கள் வலியுறுத்தி வருகின்ற சூழ்நிலையில் அந்த கைதுகளும் அவர்களுக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகளும் எவ்வாறு திருத்தமாக நேர்மையாக வெளிப்படைத்தன்மையோடு இருக்கப் போகின்றன என்பதை மக்கள் எதிர்பார்த்திருக்கின்ற முக்கியமான கேள்வி. இது பற்றிய விவரங்களை தொடர்ந்து அவதானித்திருப்போம். ஜனாதிபதி ஊடகப் பிரிவு இனி வெளியிடப் போகின்ற அறிக்கை, குற்றப்புலனாய்வு திணைக்களம் எடுக்கப் போகின்ற நடவடிக்கைகள் ஆகியவற்றுக்காக பார்த்திருப்போம்.